ஆ சாப்பாடு கொடுத்து வளர்த்து விடுறது என்னத்துக்கு? சத்தம் போடா மூச்சு இங்கே பாரு, ஏதாவது சொல்லி சமாளிக்கிறேன். சத்தம் போடா வந்து சொல்லி போட்டு போ, சரிதானே? வந்துட்டு எனக்கண்டு வந்து வாய்க்குது எல்லாம்.
இப்ப என்ன அவன் இருக்கு?
வாரண்டவனு வா தெரியுமா? அவரோட படிக்கிற புள்ள அவற்ற மகள் தானவா?
அவளை தெரியும் லக்ஷனா.
ம், அவற்ற மகள்ல.
அவ
நல்ல வேலை பார்த்துருக்குறீங்களா எனக்கு?
என்ன சொல்ற நீ?
ஆதியை நீ விரும்புறியோ?
நாங்க அஞ்சு வருஷமா விரும்புறோம், உனக்கு தெரியாதா?
அதையே நான் தான் முதல் அஞ்சு வருஷமாக love பண்ணேன். உனக்கு அது தெரியுமா தெரியாதா?
விசரா உனக்கு? அவன் யார் ஒரு பட்டையை love பண்ணி அந்த பட்டை வேணான்னு சொல்லி அவன் டிப்ரெஷன்ல இருந்து குடிச்செல்லாம் தெரிஞ்சான், உனக்கு தெரியாதா?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நான் தான் முதல் love பண்ணேன் அவனை.
அவன் எனக்கு என்ன தெரியுமா சொன்னான் உனக்கு?
ம்
ஆறு ஒரு பொட்டை love பண்ணதாமாம், அவள் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாளாமாம், தனக்கு டிப்ரெஷனா இருக்கு அப்படின்னா என்னோட வந்து கதைச்சவன்.
இல்லை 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 இல்லை, ஆறோ ஒரு பட்டியெல்லாம் இல்லை, நான் தான்.
நீயா
ஓ நான் தான். நானும் அவனும் ஆறு வருஷமாக love பண்ணி கொண்டு வந்தாங்க.
என்ன சொல்ற லக்ஷனா? அவனுக்கு தெரியுமா? அப்ப நீ நானும் ஃப்ரெண்ட். அவனுக்கு அப்பதான்டி அஞ்சு வருஷமா love பண்றேன் அவன்.
பரு பரு நீ எத்தனை வருஷமாக love பண்ணுற?
என்ன
நான் அவனை ஆறு வருஷமாக ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து love பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன love பண்ண வலிக்கிட்டவன் அவன்?
இல்லை அப்படின்னா அவன் என்னையோட எங்காச்சும் உன்னோட எங்காச்சும் வந்து வந்துருக்கான். அவன் சரியான ஃப்ராடடி ஃப்ராடுன்னு தெரிஞ்சு தான் நான் அவனை பே பேசாம விட்டேன், நான் breakup பண்ணேன்.
அடி உண்ட போட்டோ நானும் நீயும் செஞ்ச டிக்டாக் எல்லாம் அவன்கிட்ட காட்டிருக்கான். இது ஒண்ணும் தெரியாது அப்படி இந்த பிள்ளை எங்க இருக்கா அப்படி எல்லாம் கேட்ட வாண்டி
அவன் ஆறு வருஷமாக love பண்ண எனக்கே உண்மையா இல்லை, அஞ்சு வருஷமாக love பண்ண உன்ன என்ன உண்மையாக இருந்துருவானா? இப்போ என்ன உன்னை ஏற்ற வாரானா?
வருவான் இப்ப.
சரி அப்புறம் என்ன இப்போ நான் நின்றா சனி எனக்கு சந்தேகம் வந்துடும்.
ம்
நான் அங்கால நிற்கிறேன், அப்பாவே என்ன சமாளிப்பேன்.
அப்பாட்ட நான் ஏற்கனவே சொன்னேன், அப்பா நீங்க போங்க, நான் அவளோட வீட்டு ஒருக்கா போயிட்டு வரேன்னு சொல்லி மாலை நீடு சரி என்று சொல்லி சொன்னேன். அவர் இப்போ விழிக்கிட்டு
சரி நீ அப்போ நின்று கதை, நான் அதில் நின்றுட்டு ஜாயின் பண்ணுறேன்.
சரி.
டேய் என்னடா சொன்னி? அதில் ரெண்டு சண்டை பிடிச்சி சொன்னீங்கடா.
பொறு, இப்போ தான் லைட்டாக பற்ற வச்சிருக்கேன். அதை என்ன பண்ண பார்த்து.
என்ன சொன்னி என்ன சொன்னி?
ஹே, இவன் வயசுகளுக்கு நாங்கள் செய்யாத அட்டாசமே இவை இவை இவன் வயசுக்கு எங்களுக்கு இவை ஒழிக்கிற வேண்டாம்.
எனக்கு ஒரு பிரச்சனை பதா கிடக்கடா பதவாண்டு.
அப்படி விளையாட்டு தெரியுமோ உனக்கு?
என்ன ஒரு
சொன்னானே இந்த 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 கள் கள்ளு சரையும் வந்து love பண்ணி
அதெல்லாம் பண்ணுது யாரையோ?
அதே ஆரியோ அந்த காவாலியத்தான்.
அப்போ அவன் என்னடா அவன்ல என்னடா அடக்க அந்த பரட்டே இல்லை.
இப்பத்திய பட்டியல் அப்படித்தானப்பா, இப்போதான் பட்டியல் அப்படித்தானே.
ஐயோ கடவுள்.
என்ன பிரச்சனை?
அப்போ இந்த கூட இந்த பிரச்சனை முடிய மாட்டேயோ
இல்லை இல்லை அது அது அதை இனி அதெல்லாம் நான் சொல்கிற மாதிரி சொல்லி அது பல முதல் காய்ச்சி வராம்.
என்ன உண்டு பட்டோட கதைக்கலாம் இப்போ.
சரியோ, முதல் காய்ச்சி ஆள் இப்போ எக்ஸாமே தான் அப்படி எக்ஸாம் சொல்கிறேன்
ஆ ஆ எக்ஸாமோ? எக்ஸாம்டா சோதனை தான்டா.
அப்படி தான் நான் எக்ஸாம் அது எக்ஸாம்டாடா அதுகள் இதோட இதுகள் சரிதானே?
ஆ என்னடா அடி போடுற மாதிரி நிற்கிறாளவே.
ஏய் விளையாட்டை கேளன். இப்போ என்னண்டா ரெண்டு பேரையும் பார்த்தாச்சு.
ஆ
இப்போ பொம்பளை பிள்ளை தானே
ஓ சாரி, இது இவரான் இவரான் நாங்கள் திரும்பி பேர் அல்ல நான் திரும்பி பேர் இவரா நான்
பார்க்க பார்க்க உண்டு.
மாப்பிள்ளைய பேட்டா.
இவரை இவரை எங்கே நாங்களே போட்டாடா சி சிம்பதியாகி பேருந்து அதுகள் love உருகிடும் சரிதானே? இப்போ ரெண்டு பேரும் போய் சண்டை பிடி ஆளோட இழுத்து இழுத்து போட்டு மிதிப்பாளவன் வேற வேணுமெண்டா பாரு.
ம் ம் என்ன துணிச்சலடா அப்போ வேறு நாங்கள் நிற்கிறோம்.
இன்றைக்கு இருக்கு விளையாட்டு.